நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கைவிட்டு போகப் போவது பொதுச் செயலாளர் பதவியா இல்லை கட்சியா? உயர்நீதிமன்றம் அதிரடி. குஷியில் பன்னீர்செல்வம். என்ன செய்ய போகின்றார் எடப்பாடி பழனிசாமி? நேற்று நீங்கள் எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்துருக்கலாமே, எடப்பாடி பழனிசாமி தரப்பானது மன்னிப்பு கேட்டது. நீங்கள் எப்படி பொதுச் செயலாளர் என்று போட்டுக்கலாம்? நீதியரசர் அதிரடி. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளராக தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். தேர்தல் ஆணையமானது அங்கீகாரம் செய்து விட்டது. ஒரு தேர்தலையே சந்திச்சிட்டாரு. இப்போ வந்து நீங்க எப்படி பொதுச் செயலாளர் ஆனீங்க? எப்படி நீங்க வழக்கில் பொதுச் செயலாளர் என்று போட்டுக்கலாம்? நீதியரசர் கேட்டிருக்கிறாருன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தானே. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமியை மன்னிப்பு வேற கேட்டிருக்காரு இல்லையா? அதனால ஏதோ வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு. அப்படி பின்னடைவு அடைந்தால் அதில் எடப்பாடி பழனிசாமி கட்சி இழந்து விடுவாரா இல்லை பொதுச்செயலாளர் பதவி இழந்து விடுவாரா? என்ன நடக்குது நீதிமன்றத்தில்? இப்போ எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி எதிர்கொள்ள போறாரு? மீண்டும் அதிமுக குழப்பத்துக்குள்ள போதா? தோல்விக்கு பிறகு ஆலோசனை, ஆலோசனையானது ஆக்கப்பூர்வமாக இருக்க போகுது. அடுத்த தேர்தலில் வெற்றி பெற போறோம் அப்படின்னு நினைக்கின்ற இந்த தருணத்தில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் என்று ஏன் போடணும்? வழக்கு நிலுவையில் இருக்கின்ற போது நீங்கள் எப்படி பொதுச்செயலாளர் ஆனீங்க அப்படின்னு நீதியரசர் அதிரடி காட்டி இருப்பது அதிமுகவில் மீண்டும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ உண்மை நிலவரத்தை ஊடகம் பேசியிருக்குதா? நிச்சயமாக பேசலை. அப்போ நாம் உண்மை நிலவரத்தை பேசணுமா இல்லையா? அதுக்கு முன்பாக நீங்கள் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி செய்தியானது டக்குன்னு உங்களை வந்து சேரும். இப்போது நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன வாதம் நடந்தது அப்படின்றத உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். கடந்த காலங்களில் பன்னீர்செல்வம் அவர்கள் போயிட்டு அதிமுகவில் நான் தாங்க ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேங்க, என்னுடைய அனுமதி இல்லாமல் பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறாங்க, அதனால் ஒருங்கிணைப்பாளர் தான் எப்போதுமே பொதுக்குழு கூட்டணும், அதான் அதிமுகவில் பைலாவில் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பொதுக்குழுவை கூட்டி ஒரு பல தீர்மானங்களை போட்டிருக்காங்க, அதில் என்னையும் நீக்கியிருக்காங்க. அதனால் பொதுக்குழு கூட்டதே செல்லாத பொழுது இரண்டாவது தீர்மானம் போட்டு என்னை நீக்கினது மட்டும் எப்படி செல்லும்? அதனால் நீக்கினதும் செல்லாது. கடைசியில் எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச்செயலாளராக அங்கே இருக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் மூலமாக நியமிச்சுக்கிட்டாரு, அந்த நியமனமும் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உரிமையல் நீதிமன்றத்தில் மூல வழக்காக முதல் முதலாக கொண்டு போய் போட்டார் நம்ம பன்னீர்செல்வம். அதற்கு பிறகு ஆறு வழக்குகளானது அதிமுக தொடர்பாக நடந்துடுச்சு. அந்த ஆறு வழக்கில் அஞ்சு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று விட்டார்.
ஏன் உச்ச நீதிமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடந்தது செல்லும், அதே மாதிரி தீர்மானங்கள் செல்லும், பன்னீர்செல்வம் அவங்க தொடர்புடையவர்கள் நீக்கினது செல்லும் என்ற தீர்ப்பை வழங்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் தேர்தல் ஆணையமானது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கின பிறகு எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக அங்கீகாரம் பண்ணியாச்சு. அதற்கு பிறகு ஒரு தேர்தலையும் சந்திச்சாச்சு. அப்படி இருக்கின்ற தருணத்தில் இப்போ திடீர்னு வந்து நீங்கள் எப்படி பொதுச் செயலாளர்னு போட்டுக்கலாம் அப்படின்னு நீதிபதி வந்து கேட்டிருக்கிறாரு. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இது ரெண்டும் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னு அதிமுக தரப்பில் சொல்லும்போது அது ரெண்டும் எப்படி கேன்சல் பண்ண முடியும்? ஒருங்கிணைப்பாளர் நான் இருக்கிறேன், என் அனுமதி இல்லாமல் எப்படி பொதுக்குழு கூட்ட முடியும்? அதனால் அதிமுகவுடைய அடிப்படையை மீறி இருக்கிறாங்க என்பது தான் பன்னீர்செல்வத்துடைய வாதம். இப்படி இருக்கின்ற வழக்கில் இப்போ திடீர்னு எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச்செயலாளர் என்று மனு தாக்கல் பண்ணால் எந்த நீதியரசரும் வந்து பார்த்தீங்கன்னா கோபம் அடைவாங்க. பழைய ஸ்டேட்டஸ் இருக்கா இல்லையா என்பது தான் வழக்கு. ஆனால் அந்த பழைய ஸ்டேட்டஸ் வழக்கு முடியாத பொழுது புதிய ஸ்டேட்டஸை கொண்டு வந்து நீங்கள் எங்ககிட்ட நிறுத்துறீங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், ஐயா இத்தனை நீதிமன்றமானது எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக அறிவித்தாச்சு, நாங்களும் தொண்டர்கள் மூலமாக அவரை தேர்ந்தெடுத்துட்டோம், அதனால் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொதுச் செயலாளர் தாங்க, அதன் அடிப்படையில் தான் நாங்கள் மனு தாக்கல் பண்ணோம். இப்போ ஒருவேளை பழைய ஸ்டேட்டஸ் பிரகாரமே நாங்கள் பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர், நாங்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு போட்டோம்னா இத்தனை நீதிமன்றத்திலும் நாங்கள் வாங்கியிருக்கின்ற தீர்ப்பு செல்லாததாக போயிடும், பன்னீர்செல்வத்துடைய வாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டதாகிடும். அதனால் நாங்கள் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் என்று போட முடியாதுங்க. கட்சி எவ்வளோ தூரம் கடந்து வந்தாச்சு, மீண்டும் பழைய ஸ்டேட்டஸை நாங்கள் போட்டோம்னா நாங்களே ஒத்துக்கிற மாதிரி ஆகிப்போதுமே. அப்போ நீங்கள் தீர்ப்பு வழங்காமையே அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்ட மாதிரி ஆகிப்போச்சே, நாங்கள் எப்படி வந்து பார்த்தா இணை ஒருங்கிணைப்பாளர் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, ஏப்பா எல்லாம் ஓகே தான்பா, அதிமுகவில் என்னவெல்லாம் மாற்றம் நடந்ததோ அந்த மாற்றத்தை நீதிமன்றத்துக்கு நீங்கள் தெரிவிக்கணுமா இல்லையா? இந்த வழக்கில் இடையீட்டு மனுவாக அதிமுகவில் இவ்வளோ விஷயங்கள் நடந்து போச்சு, அதனால எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளர் ஆகிட்டார். அதனால் இனிமே வந்து இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராகத்தான் ஆஜராவார் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணுமா இல்லையா? நீங்கள் எதையுமே தெரிவிக்காம டக்குன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்று சொன்னால் எப்படி? வழக்கு என்பது பார்த்தீங்கன்னா வழிமுறைகள் படி தான் வரும். வெளியில் டிவியில் சொல்கிறாங்க, செய்திகளில் வருது, அவர் பொதுச்செயலாளர் என்று பிரச்சாரத்துக்கு போகிறாரு, அதிமுக ஆலோசனை கூட நடத்துகிறாரு, அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். வழக்கில் விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடியே தந்துட்டு அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளராக ஆஜராவார்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு நீதியரசர் சொல்லிட்டு அப்புறம் நீதிமன்ற பதிவாளரை கூப்பிட்டு, ஏங்க ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இது செல்லுமா செல்லாதா, இல்லை பொதுச்செயலாளர் என்ற விஷயம்தான் செல்லுமா அப்படின்னு வழக்கு நிலுவையில் இருக்கின்ற போது அவர் பொதுச்செயலாளர் என்று மனு தாக்கல் பண்ணுறாரு, அதை எப்படி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற பதிவாளர்கிட்ட நீதியரசர் கடிந்து கொண்டார்.
அடுத்த முறை எடப்பாடி பழனிசாமி எப்படி பொதுச் செயலாளர் ஆனா என்ற விவரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனு தாக்கல் பண்ணணும். ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயருக்கு டைட்டிலு இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இருக்கணும். அதனால் நீங்கள் அடுத்த முறை வந்து திருத்தப்பட்ட மனு தாக்கலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புக்கு நீதியரசர் வந்து உத்தரவிட்டார். அதனால் எப்போதும் சிறு பிழை இருந்தால் கூட நீதியரசருக்கு முன்பாக எந்த ஒரு வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்பது இயல்பான விஷயங்கள். அந்த மாதிரி தான் நேற்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பானது நம்ம உண்மையாகவே இணை ஒருங்கிணைப்பாளர் என்று தான் போட்டிருக்கணும். ஆனால் கட்சிக்குள்ளே நடந்த மாற்றங்களை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்காதது நம்முடைய தப்பு, அதனால் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆனால் ஏதோ நேற்று ஒட்டுமொத்தமாக தீர்ப்பு வழங்கிட்ட மாதிரி எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் எப்படி போட்டுக்கலாம் என்ற கேட்ட வார்த்தையை வச்சுக்கிட்டு பன்னீர்செல்வம் குரூப்பானது ஒட்டுமொத்தமாக கொண்டாடுகிறது. ரெண்டாவது, நம்ம பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் கல யதார்த்தத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவருடைய மைண்டு ரெண்டு விதமாக இருக்கிறதுங்க. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் எல்லோரும் பாஜகவுக்கு போயிடலாமா, பாஜகவில் நமக்கான மரியாதை இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பேர்கிட்டையும் ஆலோசனை நடத்துகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை ரெண்டில் ஒன்று பார்க்காம நம்ம எப்படி விட்டு போகிறது அப்படின்னு கூட இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா குத்துறாங்க. அதில் தான் இப்போ பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் சிவில் சூட்டில் என்ன வருது பார்க்கலாம், உரிமையல் நீதிமன்றத்தில் என்ன வருது பார்க்கலாம். ஏன்னா எத்தனை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி தீர்ப்பு வழங்கியிருந்தாலும் அவருக்கு ஆதரவாக கடைசியில் உரிமையல் நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இறுதியான தீர்ப்பு அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்குது. அதனால் இந்த உரிமையல் நீதிமன்றத்தில் அதிமுக யாருக்கு, எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளரா இல்லையா, இல்லை பன்னீர்செல்வம் மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் ஆகின்றாரா, கட்சி அவர் தான் வழிநடத்த வேண்டுமா அப்படின்ற விஷயத்தை இனிமே தான் இந்த சிவில் சூட்டில் தீர்ப்பாக வரும். அது வரைக்கும் நாம் ஏங்க அவசரப்பட்டு பாஜக போய் சேரணும்? அப்போ நம்ம வழக்கே தொடுத்திருக்க வேண்டியது கிடையாது. அதனால் சிவில் சூட்டில் என்ன வருதுன்னு பார்ப்போம். அது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை ரெண்டில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறது. அதில் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் நேற்று பேட்டி அளிக்கின்ற பொழுது எனக்கு எந்த கட்சி பதவியும் வேண்டாம், என்னை ஒரு தொண்டராக ஏற்றுக்கொண்டா போதும் அப்படின்றதும், கட்சி நல்லா இருந்தால் போதும், அம்மாவுடைய கட்சி புரட்சித் தலைவருடைய கட்சி கண்ணுக்கு முன்னாடி தோல்வி அடைவதை என்னால் பார்க்க முடியல, நான் ஒரு தொண்டராக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைஞ்சுக்கிறேன், நான் தொண்டராக இணைந்தா என் பின்னாடி இருக்கும் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நானே தொண்டர் என்றால் என் பின்னாடி இருக்கிறவன்னா கட்சிக்கு ஓனர் ஆக போகிறான், அவனும் தொண்டராக தான் இணைச்சிக்குவான், அதனால் நான் அதிமுகவில் ஒரு தொண்டராக மீண்டும் இணைத்துக்கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னு வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்கிறார். இதுக்கு முன்பாக எந்த தியாகத்துக்கும் தயார் என்று சொன்னார். இப்போ என்ன ஒரு தொண்டராக சேர்த்துக்கங்க அப்படின்ற கோரிக்கை வைக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி பரிசீலிக்கலாம். சசிகலா பொறுத்த வரைக்கும் அவங்க இறங்கி வரமாட்டாங்க, அவங்களுக்கு ஆதரவும் கிடையாது. புரட்சி பயணம் போனாங்க, மூணு இடத்துல கூட்டம் பேசினாங்க. அதற்கு பிறகு ஒருத்தரும் சசிகலா வந்து பார்க்க தயாராக இல்லை. அந்த கூட்டமானது பிசு பிசு போச்சு, அப்படியே மூடி முள்ளடிச்சாச்சு. அவங்க புரட்சி பயணம்லாம் போகல. ரெண்டாவது, டிடி தினகரனை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒரு கெத்தான பதவி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். ஏற்கனவே சசிகலா அவர்கள் துணை பொதுச் செயலாளராக தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் அதிமுகவில் ஒரு மாற்றம் வேண்டும், பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் உள்ளே வரணும், மீண்டும் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா எடப்பாடி பழனிசாமி சசிகலா அவர்களுக்கு அவைத்தலைவர் பதவி கொடுத்துடலாம். தமிழ்மகன் ஹுசேன் அவர்களுக்கு என்ன பதவி கொடுக்குறது அப்படின்னு கேட்கின்ற போது, தமிழ்மகன் ஹுசேனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, கட்சி நல்லா இருக்கணும் என்று தான் ஆசைப்படுவார். அவருக்கும் ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துடலாமே அப்படின்னு என்னுடைய எண்ணம். அப்படி இல்லைப்பா, அவைத்தலைவர் என்பது எல்லாத்தை விட உயர்ந்த பதவி, அதுக்கு கீழே இறக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணுறதுங்க? காலத்துக்கு ஏற்ற மாதிரி கட்சியை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் சில தியாகங்களை சில பேர் செஞ்சு தான் ஆக வேண்டும். அதனால் சசிகலா பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவைத்தலைவர் போஸ்ட் கொடுத்துட்டோம்னா கம்முன்னு ஆகிடுவாங்க. அப்போ பன்னீர்செல்வத்துக்கு வழக்கமாக பொருளாளர் பதவி தான். அதனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் பெருசாக கேட்க போகிறது கிடையாது. பிரிந்து சென்றவங்களுக்கு எங்கும் வக்கு இல்லைங்க. கடைசியில் அதிமுக தான் வாழ்க்கை என்று கதறுகின்ற பொழுது மன்னிப்போம் மறப்போம், கட்சிக்காக உழைச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக நாங்கள் சேர்த்துக்கிட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலிருந்து வீராவேசம் பேசுனவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே வந்து எடப்பாடி பழனிசாமியை புகழ்கின்ற காட்சியை உருவாக்கினார்னு வச்சுங்களேன், அதை விட பெரிய ஆளுமை வேற எதுவும் கிடையாதுங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் அவர் தான் வெற்றி பெறுவார். பன்னீர்செல்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லிட மாட்டாங்க ஒருபோதும். அதுவும் இல்லாமல் இந்த உரிமையல் வழக்கானது இன்னும் ஒரு வருஷத்தில் நடந்துடும், இல்லை இன்னும் ஆறு மாதத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அபத்தம். அதுவும் இல்லாமல் பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து பன்னீர்செல்வத்தை உசுப்பேத்துறாங்க. பாஜக ஆனது நம்ம பின்னாடி வந்தாச்சு, இனி பாஜக வந்து நமக்கான வெற்றியை பெற்று தந்துவிடும். எடப்பாடி பழனிசாமி அப்படி தானே வந்து கட்சியெல்லாம் பெற்றாரு, இல்லைனா எப்படி பெற்றிருக்க போகிறாரு? இன்னைக்கு அதே யுக்தியை தான் நாங்கள் வந்து கடைபிடிக்கிறோம். அதனால் எங்களுக்கு உரிமையல் நீதிமன்றத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக உரிமையல் நீதிமன்றத்தில் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு வர வாய்ப்பே கிடையாது, நூறு சதவீதம். ஏன்னா நீதிமன்றமானது யார் கட்சியில் இருக்கணும் யார் கட்சியில் இருக்கக்கூடாது என்பதை முடிவு செய்யாது. யாருக்கு கட்சி யாருக்கு கட்சி இல்லை என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யாது. வேற யார் முடிவு செய்வாங்க? தொண்டர்கள் தான் முடிவு செய்வாங்க, நிர்வாகிகள் தான் முடிவு செய்வாங்க. இது நான் சொல்லலை, நம்ம எம்ஜிஆர் அவர்களே சொல்லியிருக்கின்றார்.
ஒரு கட்சியின் கட்டமைப்பு ஒரு தலைவர் இறக்கின்ற பொழுதோ இல்லை கட்சி விட்டு விலகி செல்லுகின்ற பொழுதோ என்ன கட்டமைப்பு இருந்ததோ அந்த கட்டமைப்பில் எண்பது சதவீதம் யார் பக்கம் இருக்கின்றார்களோ அவங்க தான் கட்சி. நீதிமன்றம் போனாலும் இதுதான் தீர்ப்பாக வழங்க வேண்டும். எண்பது சதவீத நிர்வாகிகள் ஒருத்தர் பின்னாடி இருக்காங்கன்னா அந்த எண்பது சதவீத நிர்வாகியுடன் அவர் கட்சி வழிநடத்துகின்ற போது கட்சி வலிமையாக இருக்குமா? இல்லை இருபது சதவீத நிர்வாகி இருக்காங்களே அந்த இருபது சதவீத நிர்வாகி போயிட்டு கட்சி வழிநடத்தினா வலிமையாக இருக்குமா? அதனால் நான் நியமித்த நிர்வாகி எண்பது சதவீதம் யார் பக்கம் இருக்கின்றார்களோ அவங்க தான் கட்சி, அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை வழிநடத்த தகுதி இருக்குதுன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு மேலாக நிர்வாகிகள் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தாறு சதவீதம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி தான் இருக்காங்க நிர்வாகிகள். சசிகலா பின்னாடி கிடையாது, டிடிவி பின்னாடி கிடையாது, பன்னீர்செல்வத்தின் பின்னாடி கிடையாது. அதனால் உரிமையல் நீதிமன்றமானது பன்னீர்செல்வத்துக்கு கட்சி தூக்கி கொடுத்துறாது. அதுவும் இல்லாமல் அதிமுக எடப்பாடியார் தலைமையில் எங்கேயோ போயாச்சு. இனி பன்னீர்செல்வத்தை கட்சிக்குள்ளே கொண்டு வந்தோம்னா குழப்பம் ஏற்படும் என்று ரியாலிட்டியை வந்து கண்டிப்பாக நீதிமன்றமானது கருத்தில் கொள்ளும். ஏன்னா உச்ச நீதிமன்றமே வந்து எனக்கு ஏதாவது ஒரு இடைக்கால நிவாரணம் கொடுங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் கேட்குறார். ஏன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தேழு ஆண்டு காலம் நான் கட்சியில் பெரிய பொறுப்பில் இருந்திருக்கிறேன், பல சவாலான தருணங்களை கட்சியை காப்பாற்றிருக்கின்றேன், எனக்கு ஏதாவது ஒரு இடைக்கால நிவாரணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் பன்னீர்செல்வம் கேட்குறார். அதுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இனி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கட்சிக்குள்ளே சேர்ப்பதை பற்றியோ இல்லை கட்சியில் ஏதாவது ஒரு சிறு நிவாரணம் வழங்கணும் அப்படின்னா நிச்சயமாக இப்போ இருக்கின்ற கட்டமைப்பு ஒட்டுமொத்தமாக குலைந்துவிடும், கட்சி நீண்ட தூரம் பயணித்தாகி போய்விட்டது, கட்சிக்குள்ள பிரச்சனை வருவதற்கு நாங்கள் காரணமாக இருக்க விரும்பலை, அதனால் இந்த தருணத்தில் பன்னீர்செல்வத்துக்கு எந்த நிவாரணமும் வழங்க முடியாது. நீங்கள் நிவாரணம் கேட்பதாக இருந்தால் உரிமையல் நீதிமன்றத்தில் போய் கேளுங்க, அங்கே தானே கட்சி யாருக்கென்று முடிவு செய்ய வேண்டும் என்று வழக்கு போட்டுக்கிறீங்க, மூல வழக்கு, அந்த மூல வழக்கில் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு ஒரு நிவாரணம் வழங்கலை. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சி பெயரையோ கொடியோ இல்லை அதிமுக அடையாளங்களையோ பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி தான் தான் பொதுச் செயலாளர், என்ன மீறி யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று தடையும் வாங்கி வச்சிருக்காரு. அதில் பன்னீர்செல்வத்துக்கு தடையும் தொடர்கிறது. அவர் அதிமுக வந்து நீக்கப்பட்டு விட்டார் என்பதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு தான் அவர் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்பதை உறுதிப்படுத்தியிருக்குது. எந்த ஒரு நீதிமன்றமாக இருந்தாலும் சரி கள நிலவரத்தை பார்ப்பாங்க. அந்த கள நிலவரமானது பன்னீர்செல்வத்துக்கு எதிராக தான் இருக்கிறது. அதனால் எடப்பாடி பழனிசாமி கையை விட்டு எந்த கட்சியும் போகாது, எந்த பொதுச் செயலாளர் பதவியும் போகாது. எடப்பாடி பழனிசாமி தான் கட்சியில் நிரந்தர பொதுச்செயலாளர் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும்.
அதிருப்தி குரலை கிளப்புகின்றவங்க அதிமுக இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. பன்னீர்செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறாங்களா? சொல்கிறாங்க. சசிகலா டிடிவி தினகரன் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்களா? சொல்கிறாங்க. ஆனால் அத்தனை பேரும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு குழப்பம் அதிமுகக்குள்ளே வந்துடக்கூடாது, தலைமை யாருக்கு என்ற பிரச்சனை வந்துடக்கூடாது, அது தொண்டர்களை சோர்வடைய செய்யும் அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமி அனைத்து பொறுப்புகளும் இருக்கணும், ஆனால் விலகி சென்ற அனைவரும் உள்ளே இருக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால் கட்சிக்குள்ளேயும் சரி நீதிமன்றத்திலும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான பின்னடைவும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்வது இந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப சுலபம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்து உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.